காலாப்பட்டு சாசன் கம்பெனியின் கடலில் உள்ள கழிவுநீர் குழாய்களை மூன்று மாதத்தில் வெளியே எடுத்து குழாயில் வலை சிக்கி பாதித்த மீனவர்களுக்கு உரிய இழப்பீட்டை மூன்று மாதங்களில் பெற்றுத்தர புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
புதுச்சேரி காலாப்பட்டு மாத்தூர் சாலையில் இயங்கும் சோலாரா ஆக்டிவ் பார்மா சயின்ஸ் என்ற தனியார் மருந்து தொழிற்சாலையின் கழிவுநீர் குழாய் கடலில் இறக்கப்பட்டு மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்கி வந்த நிலையில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த இழப்பீட்டை கம்பெனி நிர்வாகம் நிறுத்தியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கனகசெட்டிக்குளம் மீனவர் நாகமுத்து என்பவரின் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பெரிய வலை கழிவுநீர் குழாயில் சிக்கி சேதமானது. வலை இழந்த மீனவர் நாகமுத்து கம்பெனி நிர்வாகத்திடம் இழப்பீடு கேட்டும் கொடுக்காததால் மக்கள் நல சங்கத்தில் புகார் அளித்தார். அதன் பின்பு பெரிய காலாப்பட்டு பிள்ளைச்சாவடியை சேர்ந்த மீனவர்களின் வலைகளும் சேதமானது. பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்காக மக்கள் நல சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் குமார் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு புகார் அளித்தார். நடவடிக்கை இல்லாததால் மக்கள் நீதிமன்றத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விசாரணையில் கம்பெனி நிர்வாகம் கடலில் இருந்த கழிவுநீர் குழாய்களை புதுச்சேரியின் ஏழு துறை அதிகாரிகளை கொண்டு அகற்றியதாக கடிதம் வாயிலாக தெரிவித்தது. இதற்கு மக்கள் நல சங்கம் ஆட்சேபனை தெரிவித்ததால் மக்கள் நீதிமன்றம் சார்பில் ஏழு துறைகளை கூட்டி ஆலோசனை நடத்தியது. அதில் கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கரையில் இருந்த குழாய் அகற்றப்பட்டது, ஆனால் கடலில் உள்ள கழிவுநீர் குழாயை அகற்றவில்லை என்று தெரிவித்தனர். இதனை மக்கள் நீதிமன்ற நீதிபதி சோபனா தேவி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமத்திற்கு உத்தரவு பிறப்பித்தார். உத்தரவின்படி கம்பெனி நிர்வாகம் கடலில் உள்ள கழிவுநீர் குழாயை வெளியே எடுக்காமல் தனது ஆதரவாளர்கள் மூலம் காலாப்பட்டு மீனவ கிராம பஞ்சாயத்திடம் கடலில் பைப்லைன் கிடையாது என்று ஒரு கடிதத்தை பெற்று அதை காரணமாக கூறி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சுற்றுச்சூழல் துறைக்கு பதில் கடிதம் வழங்கியது. இதன் பின்பு காலாப்பட்டை சேர்ந்த மீனவர் சங்கர் மற்றும் சுரேந்தர் ஆகியோரின் நெத்திலி வலை கழிவுநீர் குழாயில் சிக்கி சேதமானது. வலை இழந்த மீனவர்கள் அடுத்து வந்த மீனவர் பஞ்சாயத்து தலைவருடன் காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கிழிந்த வலையை எடுத்து சென்று புகார் செய்தனர். மீண்டும் வலை இழந்த மீனவர்கள் புகார் காரணமாக மக்கள் நல சங்கம் சார்பில் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. தேசிய மனித உரிமை ஆணையம் புதுச்சேரி மாவட்ட நீதிபதிக்கு கடலில் உள்ள குழாய்களை எட்டு வாரத்தில் வெளியே எடுத்து அகற்ற நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. அதன் பின்பும் ஓராண்டுக்கு மேலாகியும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மக்கள் நல சங்க நிறுவனர் தலைவர் குமார் சென்னை தெற்கு மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் தனது வழக்கறிஞர் பிரசாந்த் கோபால் மற்றும் ராமபிரியா கோபாலகிருஷ்ணன் மூலம் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தீர்ப்பாயம் சம்மன் அனுப்பி ஆன்லைன் வழியாக விசாரணை செய்தது. விசாரணையில் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ராமசாமி, மெய்யப்பன் மற்றும் குமரன் ஆகியோர் ஆஜராகி காலாப்பட்டு மீனவர் பஞ்சாயத்து கடலில் பைப்லைன் இல்லை, புதைந்து விட்டது என்று கொடுத்த கடிதத்தை காண்பித்து வாதிட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் கோபால் கடலில் உள்ள குழாய்களை ஸ்கூபா டிரைவர் வைத்து ஆய்வு செய்ய கேட்டதன் பேரில் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தீர்ப்பாயம் ஆய்வு செய்ய உத்தரவிட்டது.
உத்தரவின்படி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஸ்கூபா டைவர் அரவிந்த் மற்றும் சந்துரு கடலுக்கு அடியில் ஆய்வு செய்து குழாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு தீர்ப்பாயத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த ஆய்வறிக்கையின் உண்மை தன்மையை தீர்ப்பாயத்தின் நீதித்துறை உறுப்பினர் நீதியரசர் புஷ்பா சத்யநாராயணா மற்றும் நிபுணர் குழு உறுப்பினர் டாக்டர் சத்யகோபால் கோர்லபதி ஆகியோர் ஏற்று கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டில் வழங்கிய தீர்ப்புரையில் கடலில் உள்ள குழாய்கள் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள முக்கோண வடிவ கல் அனைத்தையும் மூன்று மாத கால அவகாசத்திற்குள் வெளியே எடுத்து அகற்ற மூன்றாவது எதிர் மனுதாரர் கம்பெனி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டோம். குழாயில் வலை சிக்கி பாதித்த மீனவர்களுக்கு உரிய இழப்பீட்டை மூன்று மாதத்தில் பெற்றுத்தர இரண்டாவது எதிர் மனுதாரர் புதுச்சேரி சுற்றுச்சூழல் துறைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்து நடவடிக்கை குறித்த விவரத்தை ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பட்டியலிட வேண்டியும் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது.